நடக்கிற எல்லா பிரச்சனைக்கும் ரோகிணி தான் காரணம் அப்படின்ற விஷயம் வெளியே வரணும் அப்படின்னு யாரெல்லாம் நினைக்கிறீங்களோ அவங்களாம் நம்ம வீடியோ கலெக்ட் பண்ணிக்கோங்க. ஆமாங்க, இன்னைக்கு எபிசோட்ல நடந்த சில முக்கியமான விஷயங்கள் என்ன அப்படின்றத பார்த்துட்டு இனி நாளைக்கு எபிசோட்ல என்ன நடக்கும் அப்படின்றத பார்க்கலாம். இன்னைக்கு எபிசோட்ல பாத்தீங்கன்னா மனோஜை வீட்டுல உள்ள எல்லாரும் அண்ணாமலையை தவிர்த்து தூக்கி போட்டு சும்மா மிதிச்சிட்டாங்க அப்படின்னு சொல்லலாம். அதுலயும் சுருதி இருக்காங்களே, சொல்லவே வேணாம், ஏறி ஒரு குதி குதிச்சாங்க பாருங்களேன். அத்தோட மனோஜ் காலி அப்படின்னு சொல்லலாம். அப்பதான் விஜயாவுக்கு தெரிய வருது, இந்த குரல் எங்கேயோ கேட்ட மாதிரி இருக்குதே அப்படின்ற மாதிரி சொல்லி எல்லாரையும் நிறுத்த சொல்றாங்க. அப்பதான் மனோஜ் பேசுற சத்தமே கேக்குது, ஐயோ அம்மா அப்படிங்கிறாரு. இதை பார்த்து விஜயாவுக்கு டே இது மனோஜ்டா அப்படின்னு சொல்லிட்டு ஓபன் பண்ணி பார்த்தா மனோஜ். மனோஜ் என்ன சொல்றாரு அப்படின்னா, நான் அப்பதான் வீட்டுக்குள்ள வந்தேன், ஒரு திருடனை வந்து ஓடுறதுக்கு முயற்சி பண்ணா, நான் அவளை தள்ளி விட்டுட்டு ஃபைட் பண்ணிக்கிட்டு இருந்தேன். அவன் என்ன பண்ணான் அப்படின்னா ஒரு மாஸ்க் எடுத்து என் தலையில மாட்டி விட்டுட்டு ஓடிட்டான், அதுக்குள்ள நீங்க தப்பா புரிஞ்சுக்கிட்டு என்னை போட்டு அடிச்சிட்டீங்க அப்படின்னு சொல்லி அவர் புலம்ப ஆரம்பிச்சிட்டாரு. ஸோ இந்த இடத்துல யாருக்கும் என்ன செய்யறது அப்படின்னு சொல்லி தெரியல. சரி ரைட்டு விட்றா பாத்துக்கலாம், இதுல என்ன இருக்கு அப்படின்ற மாதிரி சொல்லி அதை கடந்து போயிட்டாங்க. மனோஜ் பாவம் அடி சரியான அடி அப்படின்னு சொல்லி ஆகலாம். அண்ட் தினேஷ் வந்து இந்த விஷயத்தை போய் நேரா சிட்டி கிட்ட சொல்றான், சிட்டி பாரு சிட்டி எப்படி அடிச்சு வச்சிருக்காங்கன்னு. இதுக்கு முக்கியமான காரணம் ரோஹிணி தான். ரோஹிணி வந்து என்னை கரெக்டா பிளான் பண்ணி என்னை மாட்டி விடணும் அப்படின்னு சொல்லி வர வச்சு அடி வாங்கி கொடுத்துட்டா அப்படின்ற மாதிரி சொல்லி ரோஹிணிக்கு ஃபோன் பண்ணி நான் மிரட்ட போறேன் அப்படின்னு சொல்லிட்டு ரோஹிணிக்கு ஃபோன் பண்றான். ரோஹிணி கிட்ட மிரட்டுறான், நான் சும்மா விட மாட்டேன், நான் முத்துக்கிட்ட சொல்ல போறேன் அப்படின்ற மாதிரி சொல்ல ரோஹிணி இருந்துக்கிட்டு தாராளமா நீ போய் சொல்லுப்பா, முதல்ல அதை செய், அதுதான் எனக்கு நல்லது. நீ எப்போ அவர்கிட்ட உண்மையை சொல்றியோ அதுக்கப்புறம் அந்த விஷயத்தை இங்க சொல்லுவான், என்னோட எல்லா பிரச்சனையும் சேர்த்து அதை ஒரு பிரச்சனையை நான் பார்த்துக்கிறேன், ஸோ எனக்கு வேற எந்த பிரச்சனையும் கிடையாது அப்படின்ற மாதிரி ரோஹிணி சொல்றாங்க. ஸோ இதை கேட்ட தினேஷ்க்கும் சிட்டிக்கும் ரொம்ப ஷாக்கு, என்ன தீபா எப்படி சொல்றா அப்படின்ற மாதிரி நம்ம சிட்டியை பார்த்து தினேஷ் கேட்க, அப்ப சிட்டி என்ன சொல்றாரா அப்படின்னா, ஆமா நீ ஒய்யாம ஒருத்தியை மிரட்டி காசு வாங்கணும் அப்படின்னு சொல்லி நினைச்சனா ஒரு கட்டத்துல அவளே வந்து முடிஞ்சதை பார்த்துக்கோ அப்படின்னு சொல்லிடுவா, அதை தான் இப்போ அவ செஞ்சிருக்கா. ஸோ இப்போதைக்கு நீ அவசரப்பட்ட அப்படின்னா ரோஹிணி கிட்ட பத்து பைசா தேராது, உண்மையை சொல்லிக்கோ அப்படின்னு சொல்லிடுவா. ஸோ உனக்கும் இது பிரயோஜனம் இல்லாமல் போயிடும், அதனால நான் சொல்கிற மாதிரி செய், இப்போதைக்கு இந்த பிரச்சனையை வந்து ஆறப்போடு, அதுக்கப்புறமா என்ன ஏது அப்படின்றத நம்ம பார்த்துக்கலாம் அப்படின்ற மாதிரி அவன் சொல்ல இவனும் ஓகே அப்படின்ற மாதிரி சொல்லிடுறான். ஸோ ரெண்டு பேரும் பார்த்தீங்கன்னா ஒரு காம்ப்ரமைஸ்க்கு வந்துடுறாங்க. சரிங்க, இன்னைக்கு எபிசோட் நடந்த விஷயங்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இவ்வளவுதான். அண்ட் இதுக்கப்புறம் என்ன நடக்க போகுது, ஏன்னா இதுக்கப்புறம் தான் முக்கியமான விஷயங்கள் இருக்குது. நம்ம எதிர்பார்த்த கல்யாணம் சீதா அண்ட் அருண்குமாரோட கல்யாணம் இருக்கு இல்லையா, ஸோ அதெல்லாம் இருக்குது. அண்ட் கல்யாண ஏற்பாடுகள்லாம் பக்காவாக போய்கிட்டு இருக்குது. முத்து தான் எல்லா வேலையும் விழுந்து விழுந்து பார்த்துக்கிட்டு இருக்காரு. இன்னைக்கு எபிசோட்லேயே பார்த்தீங்கன்னா பாதி கல்யாண வேலைகள்லாம் நடக்க ஆரம்பிச்சிருச்சு அப்படின்னு சொல்லலாம். அண்ட் அங்கே மனோஜ் வந்து பிரச்சனைலாம் பண்ணுவார், எனக்கு மட்டும் ஏன் வடை வைக்கல, பொண்ணு வீட்டுக்காரங்கன்னா அவ்வளோ அசால்ட்டா, பொண்ணு வீட்டுக்காரங்கன்னா மதிக்க மாட்டீங்களா அப்படின்ற மாதிரி சொல்லி அவர் பஞ்சாயத்து போட்டுக்கிட்டு இருக்க நம்ம முத்து போயிட்டே உனக்கு என்னடா பிரச்சனை அப்படின்ற மாதிரி சொல்லி சண்டை போடுறாரு. அப்போ நம்ம அருண்குமார் ரூம் பக்கமாக நம்ம முத்து போகிறாரு. ஸோ முத்து போகிறாரு, அங்கே போய் நிற்கும் போது பார்த்தீங்கன்னா அருண்குமார் அவரோட ஃப்ரெண்ட்ஸ் வந்து பேசிக்கிட்டு இருக்காங்க. டேய் நீ கடைசியில் ரெண்டாவது கல்யாணம் பண்ண போகிற பார்த்தேல, ஸோ நீ பண்ணுறது ரெண்டாவது கல்யாணம் அப்படின்னு சொல்லி யாருக்குமே தெரியாது, உனக்கு மட்டும்தான் தெரியும் அப்படின்னு சொல்லி அவர் யதார்த்தமாக பேசிக்கிட்டு இருக்காரு. அதாவது சீதாவை ரிஜிஸ்டர் மேரேஜ் பண்ணார் இல்லையா, அது ஃபர்ஸ்ட் மேரேஜ் ஆகும், இப்போ பண்ண போகிறது ரெண்டாவது மேரேஜ் ஆகும் அப்படின்ற மாதிரி சொல்லி அவர் பேசிக்கிட்டு இருக்காரு. இதை கேட்டு முத்துக்கு செம்ம ஷாக், என்னது ரெண்டாவது கல்யாணமா, என்னடா நடக்குது இங்கே, இவனை ரெண்டாவது கல்யாணமா, சரி இது வந்து உண்மையா பொய்யா அப்படின்றத கண்டுபிடிச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க பேசுறத ஃபுல்லா நிட்டு ஒருத்தர் கேட்குறாங்க. முத்து ஸோ அப்போ வந்து எல்லாத்தையும் பேசிடுறாங்க, இது உனக்கு ரெண்டாவது கல்யாணம்டா, பார்த்து இந்த லைஃபையாவது நல்லபடியாக வாழ் அப்படின்ற மாதிரி அவங்க விளையாட்டுக்கு காமெடியாக பேசிக்கிட்டு இருக்காங்க. ஸோ முத்து வந்து செம்ம டென்ஷன் ஆயிட்டார். அட்ட நாயே, உனக்கு இது ரெண்டாவது கல்யாணமா, நீ ஏற்கனவே பிளான் பண்ணி நீ பண்ணிக்கிட்டு இருக்கியா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம முத்து பயங்கரமாக அப்செட் ஆயிட்டார், பயங்கரமாக கோவமாயிட்டார் அப்படின்னு சொல்லலாம். அண்ட் இந்த விஷயத்தை நம்ம எப்படி கொண்டு போகலாம் அப்படின்னு சொல்லி யோசிச்சுக்கிட்டு இருக்காரு முத்து. அண்ட் மாப்பிள்ளையை வர சொல்லிட்டாங்க, டைம் ஆகுது, நீங்கள் மாப்பிள்ளையை கூட்டுவாங்க அப்படின்ற மாதிரி சொல்லிட்டாங்க. இப்போ மாப்பிள்ளையை கூப்பிட்டுட்டு போக போகிறாங்க. ஸோ அங்கே பார்த்தீங்கன்னா முத்துக்கு ஒரு உண்மை தெரிஞ்சிருக்குது, கல்யாண ஏற்பாடுகளும் பயங்கரமாக போய்கிட்டு இருக்குது. ஸோ இப்போ என்ன பண்ணுறாங்க அப்படின்னா மாப்பிள்ளையை கூப்பிட்டு போய் மணமேடையில் உட்கார வச்சிட்டாங்க. முத்து இதுக்கப்புறம் நம்ம ஒரு நிமிஷம் கூட வேஸ்ட் பண்ணக்கூடாது, ஏன்னா இவனை பற்றின விஷயங்கள் வந்து வெளிச்சத்துக்கு கொண்டு வரணும், இவன் யார் அப்படின்றது எல்லாருக்கும் தெரிய வரணும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம முத்து என்ன பண்றாரு அப்படின்னா வேகமாக ஸ்டேஜுக்கு போய் நம்ம அருண்குமாரோட சட்டையை பிடிச்சிட்டே இது உனக்கு ரெண்டாவது கல்யாணம் இல்லடா, உண்மையை சொல்றா அப்படின்ற மாதிரி சொல்லி அருண்குமாரை சண்டை போடுறாரு. அப்போ அருண்குமார் ரொம்ப அமைதியா இருக்காரு. டேய் உண்மையை சொல்லு, இது உனக்கு ரெண்டாவது கல்யாணம் தானே அப்படின்னு சொல்லி அந்த மேடையிலே பெரிய பஞ்சாயத்து, பெரிய பிரச்சனை ஏற்படுத்துறாரு. ஸோ எல்லாரும் கூடிடுறாங்க. அப்பதான் ஒரு எல்லாருக்கும் ஷாக்கா இருக்குது, என்ன மாப்பிள்ள சொல்றீங்க, இது ரெண்டாவது கல்யாணமா அப்படின்ற மாதிரி சந்தா கேக்கு சந்திரா கேட்குறாங்க. அதற்கு முத்து இருந்துகிட்டு ஆமத்தை, இது இவருக்கு வந்து ரெண்டாவது கல்யாணம், இவனுக்கு ஏற்கனவே ஒரு கல்யாணம் முடிஞ்சிருக்குது அப்படின்ற மாதிரி சொல்லி என்ன பண்றாரு அப்படின்னா முத்து வந்து தன் தரப்பு நியாயத்தை சொல்றாரு, அதாவது அவர் கேட்ட விஷயத்த சொல்றாரு. ஸோ எல்லாரும் கேட்குறாங்க, என்னப்பா சொல்றீங்க, இது உனக்கு ரெண்டாவது கல்யாணமா? அப்போ கூட்டத்தில் இருக்கிறவங்க சொல்றாங்க, எப்பா என்னப்பா நாங்க அவங்க சொந்தக்காரங்க தான், எங்களுக்கு தெரியாதா, இது முதல் கல்யாணம்ப்பா இவருக்கு அப்படின்ற மாதிரி சொல்ல, இல்லைங்க இவருக்கு ரெண்டாவது கல்யாணம் தாங்க, நாங்க பேசிக்கிட்டு இருக்கும்போது கேட்டேன் அப்படின்ற மாதிரி சொல்ல, இப்போ மணமேடையே பார்த்தீங்கன்னா ஒரு கதி கலங்கிருச்சு அப்படின்னு சொல்லலாம். சரி இப்போ என்ன செய்யறது அப்படின்னு சொல்லி யாருக்குமே தெரியல. ஏன்னா இது பயங்கரமான சிக்கல்ல போய்கிட்டு இருக்குது. அருண்குமாரா வாயை திறந்து உண்மையை சொன்னா மட்டும்தான் இந்த பிரச்சனை என்ன அப்படின்னு சொல்லி தெரிய வரும். ஒரு கட்டத்துல பொறுமை இழந்துடுறாரு அருண்குமார். ஏன்னா நிக்க வச்சு பாத்தீங்கன்னா எல்லாரும் முன்னாடி கேள்வி கேட்டுக்கிட்டு இருக்காரு. ஒரு போலீஸ்காரு எல்லாரும் முன்னாடி வச்சு அவமானப்படுத்துற மாதிரி முத்து ஒவ்வொரு கொஸ்டினா கேட்டுக்கிட்டு இருக்காரு. என் வீட்டு பொண்ணை ஏமாத்தணும் அப்படின்னு நினைச்சிருக்கியா அப்படின்னு சொல்லிட்டு அருண்குமார் அடிக்கலாம் பாயிறாரு. ஸோ அருண்குமார் இதுக்கு மேல நம்ம பொறுமையா இருந்தா இது சரி சரிப்பட்டு வராது, ஏன்னா தப்பா போயிடும், தப்பா கன்வே ஆயிரும். ஸோ நம்ம இப்பயாவது உண்மையை சொல்லிடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு டக்குன்னு சொல்றாரு, எனக்கு முதல் மனைவி சீதா தான், இரண்டாவது மனைவி சீதா தான் அப்படின்ற மாதிரி சொல்ல எல்லாருக்குமே தூக்கி வாரி போட்டுருச்சு. முக்கியமா சந்திரா. ஸோ வீட்டில் உள்ள எல்லாருமே பார்த்தீங்கன்னா பெரிய ஷாக் ஆயிட்டாங்க அப்படின்னு சொல்லலாம். இந்த விஷயத்தை நிச்சயமா யாருமே எதிர்பார்த்திருக்க மாட்டாங்க. ஏன் விஜயா கூட எதிர்பார்த்திருக்க மாட்டாங்க. ரோஹிணிக்கு இதெல்லாம் செம்ம ட்ரீட்டு, அது போக சுருதிக்கு பெரிய ஷாக்கு அப்படின்னு சொல்லலாம். ஆனா சுருதி வந்து இதை பெருசா எடுத்துக்கல. ஒருவேளை இப்படி நடந்தா அவங்க முன்னெச்சரிக்கையா ஒரு விஷயத்த பண்ணியிருக்காங்க, இதுல என்ன தப்பு இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வந்து கேஷுவலா எடுத்துக்கிட்டாங்க. பட் முத்துவுக்கு தான் இது பெரிய அதிர்ச்சி அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா முத்து கடைசி வரைக்கும் அந்த குடும்பத்தை ரொம்ப உயர்வா பேசியிருந்தாரு. முத்து மட்டும் கிடையாது, அண்ணாமலையும் அப்படிதான் நினைச்சிருந்தாரு. இந்த உயர்ந்த குடும்பத்தை வந்து அவங்கெல்லாம் அப்படி செய்ய மாட்டாங்க, அப்படி செய்யக்கூடிய ஆளே கிடையாது அப்படின்ற மாதிரி சுருதிட்ட வந்து சொல்லியிருந்தாங்க. அண்ட் இன்னொரு முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மீனா தான் இந்த கல்யாணத்தையே நடத்தி வச்சாங்க அப்படின்னு சொல்லி போட்டாரு பாருங்க அருண்குமார் ஒரு போடு.
அத்தோட மீனாவோட கதை காலி அப்படின்னு சொல்லலாம். முத்து இதுக்கப்புறம் நான் இங்க இருக்க மாட்டேன் அப்படின்னு சொல்லி கிளம்பி போயிட்டாரு. ஏன்னா எல்லாருக்குமே கோபம் இருக்க தான் செய்யும். இப்படி ஒரு விஷயத்த சீதா மீனா ரெண்டு பேரும் சேர்ந்து பண்ணாங்கன்னா யாருக்கு கோபம் இல்லாம இருக்கும்? எல்லாருக்குமே கோபம் இருக்க தான் செய்யும். எல்லாருமே அந்த ஒரு நொடி நொறுங்கி போயிட்டாங்க அப்படின்னு சொல்லலாம் அருண்குமாரோட சொன்ன வார்த்தையை கேட்டு. ஏன்னா யாருமே எக்ஸ்பெக்டே பண்ணலை, இப்படி ஒரு விஷயத்தை வந்து யோசிச்சே பார்க்கல. ஸோ யதார்த்தமா பேச போய் ஸோ இப்போ இவ்வளோ பெரிய பிரச்சனையில வந்து நிற்குது அப்படின்னு சொன்னா அது மிகையாகாது. கல்யாணமே பயங்கர கலவரமா போய்கிட்டு இருக்குது. யாருக்கு என்ன செய்யறதுனே தெரியல. என்னடா அது இப்படி வந்து பிரச்சனையாயிருச்சு அப்படின்னு சொல்லி எல்லாருமே முழிச்சுக்கிட்டு தான் இருக்கிறாங்க. ஏன்னா யாரும் வந்து இப்படி ஒரு ப்ராப்ளம் நடக்கும், இப்படி ஒரு விஷயம் நடக்கும் அப்படின்னு சொல்லி யாருமே எதிர்பார்க்கல. அண்ட் இப்படி ஒரு பிரச்சனை வரும் அப்படின்னு சொல்லி கூட அவங்க கனவுல கூட யோசிச்சு கூட பார்க்க முடியாத ஒரு பிரச்சனை. ஸோ இந்த பிரச்சனை வந்து இந்த கல்யாணத்தோட முடிஞ்சிடும், அதுக்கப்புறம் சீதா மேல இருக்கிற பாரம் குறைஞ்சு போயிடும் அப்படின்னு சொல்லி நினைச்சாங்க. ஆனா கல்யாணத்துக்கு முன்னாடியே இந்த விஷயம் தெரிய வந்தது. முத்துக்கு மட்டும் பெரிய அவமானமா இருக்குது. நம்ம இவ்வளவு தூரம் வந்து இந்த வீட்டுக்கு செஞ்சும் கடைசியில் நம்மளை மதிக்காம இப்படி ஒரு விஷயத்தை செஞ்சுட்டாங்களே அப்படின்னு சொல்லி முத்து ரொம்பவே நொறுங்கி போயிட்டார் அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா முத்து கொஞ்சம் கூட யோசிக்கல, இவங்க நமக்கு எதிராக இப்படி ஒரு விஷயத்த பண்ணுவாங்க அப்படின்னு சொல்லி கொஞ்சம் கூட யோசிக்கல. அப்படி விஷயத்த வந்து அவங்க பண்ணிட்டாங்க அப்படின்னா அது மிகையாகாது. உண்மையிலே சீதா கூட சொன்னாங்க, ஏக்கா நம்ம சொல்லிடுவோம்க்கா, எதுக்காக நம்ம காலம் தாழ்த்துறோம், நம்ம வந்து இப்போவே மாமா கிட்ட சொல்லிடுவோம், ஆல்ரெடி கல்யாணம் முடிஞ்சிருச்சு, நாங்கள் ரிஜிஸ்டர் மேரேஜ் பண்ணிக்கிறோம் அப்படின்னு சொல்லி சொல்லிடுவோம் அப்படின்ற மாதிரி சொன்னாங்க. ஆனால் மீனா கேட்கல. மீனா அதுக்கு பதில் என்ன பண்ணிட்டாங்க அப்படின்னா, கல்யாணமே முடிய போகுது, இதுக்கப்புறம் சொல்லி என்ன பண்ண வேண்டாம், இது வந்து தேவையில்லாத விஷயம், நம்ம இந்த விஷயத்தை அப்படியே முடிச்சிருவோம் அப்படின்ற மாதிரி தான் சீதா சொன்னாங்க, சாரி மீனா சொன்னாங்க. பட் மீனா சொன்னது இப்போ எவ்வளோ பெரிய பிரச்சனையாக மாறி இருக்குது அப்படின்னா, முத்து இதுக்கப்புறம் நான் இங்கே இருந்தேன் அப்படின்னா எனக்கு அசிங்கம் அவமானம் அப்படின்னு சொல்லிட்டு முத்து ஒரு பக்கம் கிளம்பிட்டாரு, சந்திரா ஒரு பக்கம் பிரச்சனை பண்றாங்க. இப்படி ஆளாளுக்கு பார்த்தீங்கன்னா கிளம்பிட்டாங்க. ஸோ இந்த இடத்துல சீதாவுக்கு ஒரு பெரிய அவமானம் நடந்துருச்சு அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா நிச்சயமா அவங்க எதிர்பார்த்துக்க மாட்டாங்க இப்படி சம்பவம்லாம் நடக்கும் அப்படின்னு சொல்லிட்டு. இந்த கல்யாணத்தோட எல்லா பிரச்சனையும் முடிஞ்சு போச்சுப்பா, இதுக்கப்புறம் பிரச்சனையே கிடையாது, நீட்டா போயிடும் இதோட வந்து. ஏன்னா இதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு பெருசா எந்த இஷ்யூவும் கிடையாது. ஸோ அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா யாருக்கும் எந்த பாதிப்பும் கிடையாது அப்படின்ற மாதிரி இருந்தது. ஆனால் கடைசியில் பார்த்தீங்கன்னா எல்லாமே ஒட்டுமொத்தமாக கதைக்களமே மாறிடுச்சு அப்படின்னு சொல்லலாம். முத்தும் இதுக்கப்புறம் நான் இங்கே இருக்க மாட்டேன் அப்படின்னு சொல்லி கோவிச்சுட்டு போகலாம் அப்படின்னு முடிவு பண்றாரு. அப்போ மீனா வந்து மன்னிப்பு கேட்குறாங்க, எங்க என்னை மன்னிச்சிருங்க, நான் வேணுக்குன்னு அந்த விஷயத்தை நான் பண்ணலை, நான் பண்ணதுக்கான ரீசன் என்ன அப்படின்றத சொல்றாங்க. ஆனா அதை ஏத்துக்கிற நிலைமையில முத்து கிடையாது. முத்து வந்து ரொம்ப ஒரு எதிர்பார்ப்பு வச்சிருந்தாரு, ரொம்ப எக்ஸ்பெக்டேஷன் வச்சிருந்தாரு. ஆனா எதுவுமே நடக்கல அப்படின்னு சொல்லி தெரியும் போது அவரால் என்ன பண்ண முடியும், அவரால் எதுவுமே பண்ண முடியாது. ஸோ அவர் ரொம்பவே அப்செட் ஆயிட்டாரு. என்னை விடு மீனா, இதுக்கப்புறம் வந்து நீ என்கிட்ட எதுவும் பேசணும் அப்படின்ற அவசியமே கிடையாது, இல்லை என்கிட்ட சொல்லணும் அப்படின்ற அவசியமே கிடையாது, ஸோ விட்டு மீனா, பார்த்துக்கலாம், என்ன நடக்குதோ நடந்துட்டு போட்டும் அப்படின்ற மாதிரி நம்ம முத்து சொல்லிட்டாரு. மீனாவும் வந்து விட்டுட்டாங்க. ஓகேங்க, இதுக்கப்புறம் நான் உங்களை எதுவும் சொல்லல அப்படின்னு சொல்லி நம்ம மீனாவும் அப்செட் ஆகி விட்டுட்டாங்க. ஏன்னா இதுக்கப்புறம் அவங்களால என்ன பண்ண முடியும், அவ்வளவுதான் அப்படின்ற ஒரு சுச்சுவேஷன் வந்ததுக்கப்புறம் இதுக்கப்புறம் அவங்க பேசி எந்த பிரயோஜனமும் கிடையாது. முத்து ரொம்ப உடஞ்சு போயிட்டார். ஏன்னா முத்து என்ன செய்யறாரு அப்படின்னா யோசிக்காம பண்ண ஒரு பெரிய தப்பு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா இதுதான். ஸோ முத்து ரொம்ப அப்செட் ஆயிட்டார் அப்படின்னு சொல்லலாம். கனவுல கூட இப்படி ஒரு விஷயம் நடக்கும் அப்படின்னு சொல்லி அவர் யோசிச்சிருக்கவே மாட்டார். ஏன்னா இவங்களை பத்தின ஒரு பெரிய ஒரு நல்ல ஒப்பீனியன் வச்சிருந்தாரு. ஆனா அது எல்லாமே சுக்குநூறா நொறுங்கிடுச்சு அப்படின்றதுனால முத்து இதுக்கப்புறம் நம்ம என்ன செய்யறது அப்படின்னு சொல்லி தெரியாம ரொம்ப கலங்கி போயிட்டார் மனுஷன் அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா பயங்கர நம்பிக்கைங்க.
சீதா இப்படி பண்ண மாட்டாங்க அப்படின்னு சொல்லி பெரிய நம்பிக்கை வச்சிருந்தாங்க. பெரிய நம்பிக்கை அப்படின்னா எந்த அளவுக்கு அப்படின்னா இவ்வளோ தூரம் நடந்ததுக்கு அப்புறமும் கூட அவர் நம்பிக்கை வச்சிருந்தாரு. ஆனால் அந்த நம்பிக்கையெல்லாம் உடைச்சு நொறுக்குற மாதிரி சீதா பார்த்த வேலைகள் எல்லாமே மாறிடுச்சு அப்படின்னு சொன்னால் அது மிகையாகாது. ஸோ சீதா பண்ணது உண்மையிலேயே ஒரு மிகப்பெரிய தவறு, தவிர்க்க முடியாத ஒரு தவறு அப்படின்னு சொல்லலாம். அவங்க பண்ணதுல ரொம்ப ஒரு அப்பட்டமான விஷயம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அது இதுதான். ஸோ அவங்க பண்ணது உண்மையிலே ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் தவறான ஒரு விஷயம் அப்படின்றது தான் நிதர்சனமான உண்மை. ஸோ பார்க்கலாம் இந்த விஷயத்துல வந்து எப்படி முத்து சமாளிக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு அண்ணாமலை பெருந்தன்மையா சொல்லிட்டாரு. ரைட்டு, ஏதோ சின்ன சிறுசுங்க பயத்துல நீங்க பண்ணிக்கிட்டீங்க, ஓகே, ஒன்றும் பிரச்சனை கிடையாது, ஆக வேண்டிய வேலை பார்ப்போம், இதுக்கப்புறம் எதுக்காக இந்த விஷயத்துக்காக பிரச்சனை பண்ணிக்கிட்டு இருக்கணும், நடந்த விஷயங்கள் நடந்து முடிஞ்சு போச்சு, ஸோ அதனால இதுக்கப்புறம் பிரச்சனை பண்றது அது வந்து ஏற்புடையதா இருக்காது, ஸோ அதனால எல்லாமே பக்காவா போட்டும் நம்ம இதுக்கப்புறம் நடக்கிற விஷயத்தை பெற பார்த்துக்கலாம் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டார் அண்ணாமலை. அது அவரோட பெரியந்தன்மையான பெரிய மனசு அப்படின்னு சொன்னா அது மிகையாகாது. ஆனா முத்து அதை வந்து ஏத்துக்கிறேன் அப்படின்ற அவசியம் கிடையாது இல்லையா? ஸோ முத்து அதை அக்செப்ட் பண்ணிக்கல. முத்து நீங்க என்னமோ பண்ணிட்டு போங்கடா, என்ன ஆளை விடுங்கடா அப்படின்னு சொல்லி உடஞ்சு கிளம்பிட்டாரு. ஏன்னா கொஞ்ச நாள் பொறுத்திருந்தாங்க அப்படின்னா உடனே தான் இவங்க மேரேஜ் பண்ண அடுத்த கொஞ்ச நாள்லேயே முத்து வந்து மனசு மாறிட்டாரு, ஓகே அப்படின்னு சொல்லிட்டாரு திருமணத்துக்கு. ஸோ அப்படி இருக்கும்போது இவங்க பண்ண விஷயங்கள் அவரை எவ்வளவு தூரத்துக்கு பாதிச்சிருச்சு அப்படின்னு கேட்டீங்கன்னா ஒட்டுமொத்தமாவே பாதிச்சிருச்சு அப்படின்னு சொன்னா அது மிகையாகாது. இந்த குடும்பத்து மேல நம்பிக்கை அப்படின்றத விட ஒரு பெரிய விஷயம் ஒன்று பண்ணி வச்சிருந்தாரு. ஆனா எல்லாத்தையும் அவங்க அடிச்சு நொறுக்கி, நீ என்னடா எங்க மேல நம்பிக்கை வைக்கிறது, நீ போடா வேலையை பார்த்துட்டு எங்க குடும்பத்தை பார்த்துக்க எங்களுக்கு தெரியும்டா அப்படின்ற மாதிரி சொல்லி அவங்க ஒதுங்கினது தான் இங்க புழு பிரச்சனையா மாறி இருக்குது. ஸோ பார்ப்போம் இந்த ப்ராப்ளத்துல இருந்து எப்படி வெளியே வர்றாங்க, என்ன செஞ்சு வெளியே வர போறாங்க அப்படின்றது இனி வர எபிசோட்ல தெரியும். பார்க்கலாம் இந்த பிரச்சனை எப்படி சீதாவை ஹேண்டில் பண்ண போறாங்க அப்படின்னு சொல்லிட்டு. சீதா ஹேண்டில் பண்ணாதான் இந்த பிரச்சனை வந்து மாறும். முத்து பக்கம் இருக்கிற பிரச்சனையா இருக்கட்டும் அண்ட் இவங்க பக்கம் இருக்கிற பிரச்சனையா இருக்கட்டும், எல்லாமே மாறணும் அப்படின்னா அதற்கு ஒரே வழி அப்படின்னு பார்த்தீங்கன்னா இது மட்டும்தான் இருக்குது. இந்த விஷயம் மட்டும் சரியா நடந்துருச்சு அப்படின்னா எந்த பிரச்சனையும் இருக்காது, குடும்பம் வந்து மறுபடியும் ஒன்று சேர்ந்துரும். ஆனா இந்த பிரச்சனை மேலும் பெரிய பிரச்சனை ஆச்சு அப்படின்னா குடும்பம் ஒன்று சேர்றதுக்கான வாய்ப்புகள் ரொம்பவே குறைவு அப்படின்ற மாதிரி போயிடும். ஸோ அந்த மாதிரி விஷயங்கள் எதுவுமே நடக்கக்கூடாது அப்படின்றது நம்மளோட ஆசை. பார்ப்போம் நம்ம முத்து என்ன சொல்லி அவரை வந்து சமாளிக்க போறாங்க மீனா. ஏன்னா மீனா பண்ணதுல ஒரு பெரிய தப்பு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சீதா கடைசியா சொல்லும் போது கூட மீனா வந்து அதை மறுத்தது தான். இருக்கட்டும் பார்த்துக்கலாம், கல்யாணம் முடிஞ்சிருச்சு அப்படின்னா அந்த பிரச்சனை முடிஞ்சிரும்ல, அதுக்கப்புறம் என்ன வயசுக்கு வந்தா என்ன வராட்டி என்ன, பிரச்சனை இதோட முடிஞ்சு போச்சு, இதுக்கப்புறம் அதை கடைசியா போய் சொன்னா கூட எந்த ப்ராப்ளமும் கிடையாது அப்படின்னு சொல்லி நினைச்சுக்கிட்டு இருந்தாங்க. ஆனா கடைசியா அங்க வந்திருந்த நம்ம அருண்குமாரோட நண்பர்கள் மூலியமா விஷயம் தெரிய வந்து அது பெரிய பிரச்சனையானது தான் இங்க முத்துவுக்கு ஒரு பெரிய ப்ராப்ளமா பார்க்கப்படுது. ஸோ மீனா, சீதா, அருண்குமார் இவங்க எல்லாரும் ஒன்று சேர்ந்துட்டாங்க. கடைசியில் பார்த்தீங்கன்னா முத்து ஒரு ஓரமாக நிற்கிறாரு. ஏன்னா முத்து அப்பதான் ஒவ்வொரு விஷயமா தெரிய வருது. அன்னைக்கு மண்டபத்துக்கு அன்னைக்கு வந்தாங்க இல்லையா சீதா எங்க ரிஜிஸ்டர் ஆஃபீஸ்க்கு, ஸோ அந்த இடத்துக்கு வந்து இவரோட திருமணத்துக்காக வந்திருக்காங்க. அருண்குமார் அன்னைக்கு தான் அங்கேயும் வந்திருக்காரு அப்படின்றது முத்துவுக்கு தெரிய வந்து முத்துவுக்கு செம்ம ஷாக்கு. ஓ, அன்னைக்கு தான் அருண்குமார் அதுக்காக தான் வந்தானா அப்படின்றத அவங்க புரிஞ்சுக்கிறாங்க. ஸோ அவங்க இப்போ புரிஞ்சுக்கிட்டது டூ லேட்டாக இருந்தாலும் இப்போ அவங்க என்ன நினைப்பார், முத்தோட மனசை யோசிச்சு பாருங்களேன். அவ்வளோதான், அவர் மனசு வந்து சுக்குநூறாக நொறுங்கி போயிடும். என்னடா இது, நம்ம இவ்வளோ தூரம் இந்த குடும்பத்துக்காக செஞ்சு கடைசியில் வந்து இப்படி ஒரு விஷயத்தில் நமக்கு பண்ணிட்டாங்களே, துரோகம் பண்ண மாதிரி பண்ணிட்டாங்களே அப்படின்னு சொல்லி முத்து அப்படியே அப்ஸ்டாண்டிங்க. அவ்வளோதான், இதுக்கப்புறம் மனுஷன் வந்து உடஞ்சு போயிட்டார் அப்படின்னு சொல்லலாம். ஸோ ஆனால் அங்கே மீனாவாக இருக்கட்டும் அண்ட் முக்கியமாக ரோஹிணி வந்து இதை வந்து பெருசாக இதாக பேசுகிறாங்க. ஆமாம், இவ இப்படித்தானாக்கும், இவங்க குடும்பத்தை பற்றியே தெரிஞ்சு போச்சா, இதென்ன புதுசா அப்படின்ற மாதிரி ரோஹிணி பேச ஆரம்பிச்சிட்டாங்க. விஜயா ஒரு படி மேலே போய் இந்த குடும்பத்தில் யாருக்கு ஒழுங்கா கல்யாணம் நடந்திருக்குது, நான் தான் அன்னைக்கே சொன்னேன் இவங்க இப்படி பண்ணுற ஆளு தான் அப்படின்னு சொல்லிட்டு, நீங்கள் என்னமோ பெருசாக பேசுனீங்க, இன்னைக்கு என்னமோ பண்ணி வச்சிருக்காங்க பாருங்க அப்படின்னு சொல்லி அண்ணாமலை பார்த்து கேள்வி கேட்குறாங்க. இதுக்கு அண்ணாமலை வந்து தலை குனிஞ்சிட்டாரு. ஏன்னா அவருக்கும் தெரியும் நம்ம பண்ணது தப்பு தான், நம்ம சொல்லிட்டோம், ஆனால் இவங்க இப்படி செஞ்சுட்டாங்களே அப்படின்னு சொல்லி அண்ணாமலைக்கும் அது தவறு தான். இன்னைக்கு அவங்க மட்டும் அந்த விஷயத்த பண்ணாமல் இருந்தாங்க அப்படின்னா இன்னைக்கு எல்லாரும் முன்னாடியும் நம்ம முத்து கெத்தாக இருந்திருப்பாரு, பெரிய மாசான ஒரு மனுஷன்டா இவன் தான் மனுஷனா, என்ன அந்த கல்யாணத்தை நல்லபடியாக நடத்தி வச்சிட்டான்டா அப்படின்னு சொல்லி அழகா விஷயங்கள் பண்ணியிருப்பாரு. ஆனால் அதுக்கு எதுவுமே வேலை கொடுக்காம அழகா முத்துவை முடிச்சு விட்டாங்க அப்படின்னு சொல்லலாம் எல்லாரும் சேர்ந்து. ஸோ பார்க்கலாம் இதுக்கப்புறம் என்ன நடக்குது, முத்து என்ன செய்ய போறார் அப்படின்றத நம்ம பொறுத்திருந்து பார்ப்போம். Thank for வாட்சிங். நிச்சயமா இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும் அப்படின்னு சொல்லி நான் நம்புறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காம லைக் பண்ணிக்கோங்க. நம்ம சேனலை நீங்க இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you for வாட்சிங்.